அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அனின் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் இன்ன துஆ ஹுவல் இபாதா சும்ம கரஅ உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். ரவாஹு அபூ தாவூத் துர்மதி. நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நிச்சயமாக துஆ பிரார்த்தனை என்பது அது ஒரு வணக்கமாக இருக்கிறது என்று சொன்ன நாயகம் ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள், உங்கள் துஆவை நான் ஏற்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். இந்த உதுஊனியிலே உண்டான அந்த துஆ இருக்கிறது, அது வணக்கத்தை குறிப்பதாக நாயகம் நமக்கு விளக்கம் தருகிறார். அல்லாஹ்வை நாம் எப்படி தொழுகிறோமோ, ஹஜ் செய்கின்றோமோ, நோன்பு நோக்கிறோமோ, அதெல்லாம் எப்படி வணக்கமோ அதே போன்றுதான் துஆவும் ஒரு வணக்கம் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நாம் தொழுகிற போது எப்படி ஒரு பணிவோடு, அடக்கத்தோடு, ஒழுக்கத்தோடு, ஓர்மைப்பாட்டோடு தொழுகிறோமோ அதே போன்றுதான் நாம் துஆ செய்கிற போதும் கூட அந்த ஓர்மைப்பாடு இருக்க வேண்டும், ஒரே கவனம் இருக்க வேண்டும், ஒரே சிந்தனை இருக்க வேண்டும். நாம் கையேந்துவது சாதாரணமான ஒரு மனிதனிடத்தில் அல்ல, நமக்கு மேலே இருக்கின்ற அந்த முதலாளிகளிடத்தில் அல்ல, மாறாக முதலாளிகளுக்கெல்லாம் முதலாளி, எஜமானர்களுக்கெல்லாம் எஜமானன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறோம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டோடு, அந்த இறையச்சத்தோடு நாம் கையேந்த வேண்டும். அப்போது நம்முடைய துஆக்கள் கபூலாகிவிடும். மூன்றாம் வாரமாக துஆ சம்பந்தமான சில தகவல்கள் இங்கே இடம்பெறுகின்றன. பலமுறை நாம் கேட்ட ஒரு விஷயம்தான், துஆக்கள் கேட்கிறோம், அதை நிறைவேற்ற வேண்டிய அவசியம், நிறைவேற்ற வேண்டிய அந்த அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இருந்தபோதும் நாம் அவசரப்படவும் கூடாது. நம்முடைய துஆக்கள் இன்னும் ஏற்கப்படவில்லையே என்று நாம் நினைத்தாலே அது ஏற்கப்படாமல் போய்விடும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். யுஸ்தஜாபு லி அஹதிக்கும் மாலம் யு அஜ்ஜில், உங்களுடைய துஆ எப்போது அங்கீகரிக்கப்படும் என்றால் நீங்கள் அவசரப்படக்கூடாது. எந்த அளவுக்கு அது தாவுத்து, நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செஞ்சேன், ஆனால் பலம் எஸ்தஜிபிலி, இன்னும் அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்கவில்லையே என்று மட்டும் நாம் சொல்லிவிடவே கூடாது. கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நிராசை இருக்கக்கூடாது, அவநம்பிக்கை இருக்கக்கூடாது. கேட்டேன் இன்னும் அல்லாஹ் தரவில்லையே என்று நாம் ஒருபோதும் வாயிலிருந்து பேசிவிடக்கூடாது. அப்போது துஆ தடப்பட்டு போகும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சில சமயங்களிலே சில நன்மைகள் இருக்கும், அது நமக்கே தெரியாது. நாம் கேட்பது ஒன்றாக இருக்கும், அல்லாஹ் தருவது வேறொன்றாக இருக்கும். அல்லாஹ் தருவதில் தான் நமக்கு நன்மை இருக்கும். அல்லாஹ் தருவதில் தான் நமக்கு நன்மை இருக்கும். பிள்ளை பேர்களை நாம் கேட்போம். பிள்ளை பேர்கள் நாம் கெஞ்சி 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 கேட்கிறோம். அதற்கு பின்னால் அந்த பிள்ளைகளே சோதனையாகி விடுவதும் உண்டு. எதிலே கயிறு இருக்கிறது என்பது படைச்ச அந்த ரப்புக்கு தெரியும். இதோ ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அவன் கேட்கிற துவா ஒருபோதும் வீண் போகாது, தப்பி போகாது. மூன்றில் ஒன்று அவனுக்கு கிடைக்கும். ஒன்று, அவன் கேட்ட துவா அவனுக்கு உடனடியாக கிடைக்கும், அல்லது அதற்கான பலன் மறுமையிலே சேமித்து வைக்கப்படும், அல்லது அவனுக்கு ஏதோ ஆபத்துகள் நேரிடுகின்ற சூழ்நிலை இருந்து அந்த ஆபத்துகள் தட்டப்பட்டு விடும் நாம் கேட்கிற துவாவின் காரணமாக. நமக்கே தெரியாது, இந்த ரகசியம் அல்லாஹுக்கு தான் தெரியும். மூன்றில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறோமே, நம்முடைய துவா ஒருபோதும் வீண் போகவே செய்யாது. கேட்கின்ற முறையிலே நாம் கேட்கின்ற போது ஒன்று கேட்டது கிடைக்கும், அல்லது அதனுடைய பலன்களை அல்லாஹ் மறுமை வரை சேமித்து வைத்திருப்பான், அல்லது அதனுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக நமக்கு ஏதாவது ஒரு சோதனைகள், ஏதாவது ஆபத்துக்கள், விபரீதங்கள் ஏற்படுகின்ற நிலைமையிலே அல்லாஹ் அதை தடுத்து நிறுத்தி விடுவான். ஒரு சாலை விபத்து என்று வைத்துக் கொள்வோமே, ஒரு விஷ ஜந்துக்கள் தீண்டுவது என்று நாம் வைத்துக் கொள்வோமே, இது போன்ற பல விஷயங்கள் அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான். பல்வேறுபட்ட சோதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான். நேற்று தினம் பேருந்திலே பயணப்பட்டு நாம் வந்து கொண்டிருக்கிற போது திண்டுக்கல்லிருந்து ஒரு தாவூதி பேசுகிறார். 10 பேர் பயணப்பட்டோம், கொடைக்கானலிருந்து இறங்குகிறோம், 9 பேர் காலியாகிவிட்டார்கள், நான் ஒருவர் மட்டும்தான் தப்பினேன் என்று கூறுகிறார். ஆனால் அந்த 10 பேரில் நிறைய உலமாக்கள். இது நடந்த சம்பவம் ஒரு 7-8 வருஷங்கள் ஆகிவிட்டன. ஆனால் நான் அதிகமாக காயப்பட்டேன், பல்வேறுபட்ட சிகிச்சைகளுக்கு பின்னால் தான் இப்போ மனிதனாக நான் அமர்ந்திருக்கிறேன் என்று அவரும் ஒரு மௌலவிதான், தாவூதி ஈரோட்டிலே பட்டம் பெற்றவர். அருமை சகோதரர்களே, இப்படி ஏதோ சோதனைகள். அன்றைக்கு ஒரு நண்பர் நம்மிடத்துல பேசிக் கொண்டிருந்தார். இதுவரை 3, 4, 5, 6 லட்சம் நான் செலவு செய்திருக்கிறேன். குழந்தை பேருக்கு 20 வருடங்கள் ஆகிவிட்டன திருமணம் முடித்து. கடைசி கட்டமாக, கடைசி முயற்சியாக கும்பகோணத்திலே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நல்ல செய்தி சொல்வார்கள் என்கின்ற நம்பிக்கை ஒரு காரணம். அவ்வாறு எங்களுக்கு ஆசையை உண்டாக்கி கொண்டிருந்தார்கள். ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொண்டு போய் சென்று விட்டேன். அந்த நல்ல செய்தி கிடைத்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த நர்சுகளுக்கு எல்லோருக்கும் பகிர். ஆனால் நல்ல செய்தி கிடைக்கவில்லை. மிகவும் சோர்ந்து போய்விட்டோம். தம்பதிகள் நாங்கள் இருவரும் சோர்ந்து போய்விட்டோம். அந்த மிட்டாய்களை அங்கேயே கொடுத்து விட்டு சோகமாக நாங்கள் திரும்பி விட்டோம் என்று கண் கலங்கி கொண்டு கூறுகிறார் நம்ம ஊரை சார்ந்த ஒரு நண்பர். அருமை சகோதரர், அப்போதான் நாம் அவருக்கு ஆறுதல் சொன்னோம், நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்து விட்டீர்கள், நீங்கள் நம்பிக்கையாக இருங்கள். எதிலே நன்மை இருக்கிறதோ, அவர் தெய்வத்தின் மீது, அவர் முஸ்லீம் அல்ல, தெய்வத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே ஏதோ ஒரு நன்மை வைத்திருப்பான், பொறுமையாக இருக்க வேண்டும். நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்துவிட்டோம் ஹஜரத் என்று அவர் கூறுகிறார். அருமை சகோதரர்களே, அதைத்தான் இந்த ஹதீஸ் வாயிலாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்கிற துவா ஒருபோதும் வீணாகவே செய்யாது. காரணம், அந்த துவா இருக்கிறதே அது ஒரு இபாதத். இபாதத்துடைய நன்மை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். குறிப்பாக நாம் துவா கேட்க வேண்டிய நேரமே தொழுகைக்கு பின்னால் தான். முஜாஹித் இமாம் கூறுகிறார் ஹதீஸை ஆதாரமாக வைத்து, இந்த சலாத்து ஜுஇரத்து ஃபி ஹைரி சாஅ, தொழுகை என்பது நேரங்களிலே மிகச்சிறந்த நேரம். தொழுது முடித்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் இருக்கிறதே பாக்கியம் பொருந்திய நேரம். அலைக்கும் பித்துவா ஹல்ஃப ஸலவா, தொழுது நீங்கள் கேளுங்கள், துவா கேளுங்கள், அந்த தொழுகைக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கிறது என்று முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார். சில சந்தர்ப்பங்கள் அன்பான பெருமக்கள் எல்லாம் சில போதனைகள் தான். நமக்கு சில பேர் அநீதம் இழைத்திருப்பார்கள், நமக்கு துன்பம் தந்திருப்பார்கள். அவர்களுக்கு எதிராக நாம் பத்துவாவும் செய்யக்கூடாது. நம்மிடத்தில் சில நண்பர்கள் சொல்வார்கள், எனக்கு ரொம்ப துன்பம் தருகிறார்கள், நான் அவர்களுக்கு நான் துவா தான் செய்கிறேன், அவர் நன்றாக இருக்கட்டும், நன்றாக இருக்கட்டும், நான் துவா தான் செய்கிறேன் என்று சொல்வார்கள். அதை ஒரு அருமை ஞானி கூறுகிறார்கள், இன் லலல்த தது அலாமன் லலமக்க, உனக்கு அநீதம் இழைத்த ஒருவருக்கா நீ பத்துவா செய்தால், இன்னல்லாஹ யகூலு, அல்லாஹ் கூறுகிறான், உனாக்க ஆகரு, இன்னொருவர் எதுவோ அழைக்க, உனக்கு எதிராக அவர் பத்வா செய்து கொண்டிருப்பார். வேண்டாம், அந்த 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 குணமே வேண்டாம். நல்லா இருக்கட்டும் என்று நீங்கள் துவா செய்யுங்கள், அதற்கு பின்பு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டுவிடும். இது மிக முக்கியமான விஷயம். இது ஏற்றுக்கொள்வதற்கு சற்று கஷ்டமாக இருக்கு, இதை ஜீரணிப்பதற்கு சற்று கஷ்டம். இவ்வளவு தூரம் அநீதம் இழைத்தவர்கள் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். இது என்னது இது என்று நமக்கு அது ஒரு சங்கடமாக இருக்கலாம். ஆனால் நல்லோர்கள், பெரியார்கள், நாதாக்கள், இறைநேச செல்வர்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் இவற்றையெல்லாம் தாங்கள் புரட்டி பார்த்தால் இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
காரணம், வாஃபு அம்மன் லனமக்க, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அநீதம் இழைத்தவர்களே கூட நீங்கள் மன்னித்து விடுங்கள். வாசின் இலாமன் அசா இழைக்க, உங்களுக்கு தீங்கிழைத்தவர்களுக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். இதை நாம் நினைவிலே வைத்துக் கொண்டோம் என்றால் நமக்கு எதிராக பத்வா செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார். அல்லாஹ் இந்த துவாக்களை நாம் இது போன்ற அந்த வரைமுறைகளை நடைமுறைகளை பின்பற்ற அருள் புரிய வேண்டும். சில துவாக்களுடைய பொருள், அடிக்கடி நாம் ஓதுகின்ற சில துவாக்களுடைய பொருள். சில சமயம் நாமோ நம்முடைய பிள்ளைகளோ துவா கேட்போம். ரப்பிஷ் ரஹலி சொதிரி வயஸ்ஸர்லி அம்ரி வஹுலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா நாமும் கேட்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளும் கேட்க வேண்டும். இதோ பிள்ளைகள் நிறைய இருக்கிறார். ரப்பிஷ் ரஹலி சொதிரி, என் இறைவா என்னுடைய இதயத்தை நீ விசாலப்படுத்தி விரிவாக்கு. வயஸ்ஸர்லி அம்ரி, என் காரியத்தை இலகுவாக்கு. வயஸ்ஸர்லி அம்ரி, என் காரியத்தை இலகுவாக்கு. வஹுலுல் உக்தத்தம் மின் லிசான், என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய அந்த திணறலை, தடுமாற்றத்தை, அந்த முடிச்சை நீ அவிழ்த்து விடு. உக்குதா என்றாலே முடிச்சு, முடிச்சை நீ அவிழ்த்து விடு. யஃப்கஹு கௌலி, மக்கள் நான் பேசுவதை விளங்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிற போது அவர்களுக்கு ஒரு சற்று திக்குவாயாக இருந்தது. அவர்கள் கேட்கிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். துஆவுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக அவருடைய நாவு சரியாகிவிட்டதாக நாம் பார்க்கிறோம். ஒரு நபிக்கே இப்படிப்பட்ட அல்லாஹ் நமக்கு ஒரு பாடத்தை படித்து கொடுக்கிறான் நபிமார்கள் வாழ்க்கை மூலமாக. ரப்பிஷ் ரஹலி சதுரி வயஸ்ஸர்லி அம்ரி வஹுலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நான் பேசுகின்றது இவ்வாறு என்னுடைய நாவு சரியானதற்கு பின்னாலே என்னுடைய பேச்சை என்னுடைய உம்மத்தார்கள் விளங்கும் அமைப்பிலே என்னுடைய நாவை நீ விசாலப்படுத்திக் கொடு என்கிற ஒரு துவா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அடிக்கடி நாம் ஓதுகிறோம். வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர்த்து யாரும் இல்லை. லா இலாஹ இல்லா அன்த, இல்லா அன்த உன்னை தவிர்த்து, லா இலாஹ வணக்கத்திற்குரியவன் எவனும் இல்லை. இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநீதம் செய்யக்கூடியவர்களே உள்ளவனாக ஆகிவிட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே பணிந்து நாம் துவா கேட்கிறோம். நேற்று முந்தைய தினம் நாம் சொன்னோம் அல்லவா, இது தாவத் அஹி யூனுஸ், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய துவா என்று நாம் சொன்னோம் அல்லவா. அவர்கள் அதைத்தான் ஓதி கொண்டிருந்தார். பிள்ளை பேர் இல்லாதவர்கள் ஓத வேண்டிய ஒரு துவா, ரப்பி லா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன். ரப்பி லா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன். நிறைய பேருக்கு அந்த மனத்தாங்கல் இருக்கிறது. ரப்பே என்னை நீ தனியாக விட்டு விடாதே, ஃபர்தா என்றால் தனியாக விட்டு விடாதே, எனக்கு பிள்ளை பாக்கியம் வேண்டும். வ அன்த கைருல் வாரிசீன், வாரிசுகளில் நீ தான் மிக சிறந்தவன். ஒரு காலம் வரை நாங்கள் வாழ்வோம், பின்பு நாங்கள் மறைந்து விடுவோம், கடைசியாக எப்போதும் இருக்க போகிறவன் நீதான். இருந்தபோதும் யா அல்லாஹ் என்னை நீ தனியாக விட்டு விடாதே, எனக்கு பிள்ளை பாக்கியம். ரப்பி லா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன். அதே போன்றுதான் முன்னோர்களுக்காக நாம் துவா செய்வோம். முன்னோர்களுக்காக பெரும்பாலும் நாம் அசர் தொழுகையிலே துவா செய்வோம். ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னித்துக்கொள், எங்களுக்கு முன்னால் சென்று விட்ட எங்கள் பெற்றோர், எங்களுடைய மூதாதையர்கள், எங்கள் உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்துக்கொள். முன்னால் சென்று விட்டால் ரொம்ப முன்னால் அல்ல, சமகாலத்தில் கூட சில பேர் நம்மை விட முன்னாடி சென்று விடுகிறார்கள். நம் மரண செய்தி வந்து கொண்டிருக்கிறது, அவர்களும் இதிலே வந்து விடுவார்கள். அவர்கள் பாவங்களை மன்னித்துக்கொள். வலா தஜால் ஃபி குலூபினா ஹில்லல் இல்லதீன ஆமனு. யார் இறந்து விட்டார்களோ அந்த மூமின்கள் விஷயத்திலே எங்களுடைய மனசிலே யா அல்லாஹ் எந்த ஒரு பொறாமையும் நீ ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம், நீ நிச்சயமாக சிறந்த கிருபையாளனாக அருளாளனாக இருக்கிறாய். ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா ஹில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம் போன்ற துவாக்களை ஓதி நாம் ஏக இறைவனுடைய கபூலியத்தை, அங்கீகாரத்தை பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.